ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறோம். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கருணக்கிழங்கு ஒன்று எடுத்துப்போம். அதை தோலை வந்து உரிச்சு பீலாப் பண்ணிவிடுவோம். ஏன் நம்ம கையில் எண்ணெய் தேய்ச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கருணக்கிழங்கு வந்து தோல் வந்து நம்மளுக்கு இச்சிங் கொடுக்கும். அதுக்காகத்தான் நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி வாஷ் பண்ணி ஒரு வாணலில் கொஞ்சமாக ஒரு ஒரு அந்த காய் முழுகிற அளவு தண்ணியை ஊற்றி காயை போட்டு கொஞ்சோண்டு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சால்ட்டு போட்டு ஒரு ஹாஃப் பாயிலிங் நம்ம வந்து பாயில் பண்ணி எடுத்துப்போம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ கொதிக்க ஆரம்பித்தா இப்படி தான் கொதிக்கும். நல் அப்பப்போ வந்து எடுத்து பார்க்கணும் வெந்துச்சா வேகலையான்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சால்ட்டு மிளகாத்தூள் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். அந்த கலர் வந்து ஒரு ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் மாறும். அதை கரண்டி வச்சு தழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பூண்டு தட்டி போட்டுப்போம். கொஞ்சோண்டு வந்து பெருங்காயத்தூள் போட்டுட்டு அதையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சோம் இல்லையா அந்த காய், அது தண்ணி இருத்துட்டு அந்த காயை எடுத்து போட்டு அதை அப்படியே வதக்கணும். அப்படியே வதக்க வதக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த காயோடைய கலர் ப்ரௌனிஷாக. இன்னும் நம்ம வந்து வதக்க வதக்கினோன்னா அது மொறு மொறு மொறுன்னு ஆகும். இப்போது ஃப்ரை பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணுவாங்க, பீஸாக பெரிய பெரிய பீஸாக மீன் மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஊற வச்சு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதுக்காக அது மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணால் ஈஸியாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா வேக வைக்கிறப்போ சின்னதாக ஒரு புளி கொட்டை வந்து ஊற வச்சு போட்டுக்குங்க. புளி கொட்டைனா புளி கரைசலை ஊற்றிக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை அப்படியே சாப்பிட்டோன்னா தொண்டை வந்து